காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஒன்று பகுதி நூற்றி அறுபத்தி இரண்டு காமாட்சியின் கண்கள் நம் அவயவங்களில் கண் மிகவும் முக்கியம் என் கண்ணே என்று பிரியமானவர்களை சொல்கிற மாதிரி காதே மூக்கே என்பதில்லை அல்லவா அம்பாள் என்பதாக பரமாத்மா மூர்த்திக்கிற போது அவளுடைய கண் எத்தனை முக்கியமாகும் காமாட்சி மீனாட்சி விசாலாட்சி என்கிற போது அக்ஷி என்பது அவளது கண் விசேஷத்தையே சொல்கிறது காமாட்சியின் கைகளில் மன்மதனின் வில்லும் அம்பும் இருப்பதாக சொல்கிறோம் அவளுடைய கைகளில் மட்டுமில்லை கண்களிலும் கூட இவையே இருக்கின்றன என்று ஆச்சாரியால் சௌந்தர்யலகரியில் கவித்துவ நயத்தோடு சொல்கிறார் என்ன சொல்கிறார் அம்பாளுடைய புருவம் கொஞ்சம் நெறிந்திருக்கிறதாம் கவலை இருந்தால்தான் புருவம் நெறியும் லோகமாதாவுக்கு ஜனங்கள் எல்லாரும் கெட்டுப்போகிறார்களே அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்கிற கவலை அதனால் புருவம் வளைந்திருக்கிறது அம்பாளுடைய பரம லட்சணமான புருவங்கள் வில் மாதிரி இருக்கின்றன இரண்டு வளைந்த பாகங்களை கொண்ட தனுசை போல் அவை உள்ளன ஆனால் புருவ மத்தியில் அதாவது நாசி தொடங்கும் இடத்துக்கு மேலே ரோமம் இல்லை ரோமம் இருந்தால் அது உத்தமம் அல்ல சாமுத்ரிகா லட்சணம் ஆகாது கூடின புருவம் கெடுதல் உண்டாக்கும் என்பார்கள் அம்பாளுடைய புருவங்களின் மத்தியில் ரோமம் இல்லாதது உத்தம ஸ்திரீ லட்சணம்தான் ஆனால் இது புருவங்களை வில்லுக்கு உவமிக்கும் போது அவ்வில்லுக்கு நடுவே ஊனம் போல் தோன்றலாம் அப்படி ஊனம் தோன்றாமல் ஆச்சாரியால் ஒரு காரணம் சொல்கிறார் வில் என்று ஒன்று இருந்தால் அதை எய்கிறவன் அதன் மத்தியில் தன் முஷ்டியால் அதை பிடித்து கொண்டுதானே நானில் அம்பு பூட்டியிருப்பான் முஷ்டி பிடித்திருக்கிற இடம் வில்லின் இரண்டு பாகங்களுக்கு மத்தியில் அந்த வில்லை மறைக்கத்தானே செய்யும் இப்படித்தான் அம்பாளின் புருவ வில்லையும் எவனோ மத்தியில் பிடித்துக்கொண்டு அம்பை பூட்டுகிறான் அவனுடைய முஷ்டி உள்ள அந்த மத்திய பாகம்தான் ரோமம் இல்லாத இடைவெளி என்கிறார் இப்படி அம்பாளின் புருவத்தை வில்லாக வளைப்பவன் யார் மன்மதன்தான் அவனுடைய கரும்பு வில் போலத்தான் கருணையால் வளைந்த லோகமாதாவின் புருவம் இருக்கிறது மன்மதனுடைய வில்லுக்கு வண்டுகள் தானே நான் கயிறு அதற்கேற்றாற்போல் போல் இந்த புருவத்துக்கு கீழே அம்பாளுடைய வண்டு விழிகள் இரண்டும் இப்படியும் அப்படியும் ஓடிக்கொண்டே இருக்கின்றன ஒருத்தரும் விட்டு போகாமல் சமஸ்த பக்தர்களுக்கும் அனுக்கிரகம் செய்ய வேண்டும் என்பதால் அவை இப்படி சஞ்சரித்து கொண்டே இருக்கின்றன இந்த நானில் வில்லிலும் மன்மதன் தன்னுடைய சக்தியை வைத்து ஏகிறான் அதனால் தான் ஞானமூர்த்தியாய் இருந்த பரமேஸ்வரன் அம்பாளிடம் பிரேமை கொண்டான் அதனால் ஜீவ பிரபஞ்சம் முழுதிடமும் அன்பு கொண்டான் ஆசை இல்லாத பிரம்மம் அசைந்து கொடுத்து சகல ஜனங்களையும் ரட்சித்தது அம்பாளுடைய கவலையும் தீர்ந்தது வில்லை பிடித்த மன்மதனின் முஷ்டி அம்பிகையின் புருவங்களுக்கு மத்தியில் உள்ள இடைவெளியாகவும் அவனுடைய மணிக்கட்டு நான்கயிறான வண்டு விழிகளுக்கு நடுவில் நாசியின் அடிப்பாகமாகவும் ஆகிவிட்டது இப்படி ஆச்சாரியால் துதிக்கிறார் ஈஸ்வரனின் மீது காமபானத்தை போடும் அந்த கண்களேதான் பக்தர்களை கடாட்சிக்கும் போது காமத்தை துவம்சம் செய்து ஞானத்தை பொழிகின்றன மன்மத பானங்கள் என்பவை என்ன தாமரை மல்லிகை கருங்குவளை மாம்பு அசோக புஷ்பம் ஆகியவைதான் அவனுடைய அம்புகள் ரூபம் ரசம் கந்தம் ஸ்பரிசம் ஆகிய நான்கால் நம்முடைய நான்கு இந்திரியங்களை ஆகர்ஷிப்பது புஷ்பம் அதன் அழகு கண்ணுக்கும் அதில் சுரக்கிற தேனின் ரசம் நாக்குக்கும் வாசனை மூக்குக்கும் மென்மை தொடு உணர்ச்சிக்கும் இன்பம் தருகின்றன பாக்கியிருக்கிற இந்திரியம் காது அதற்குத்தான் வண்டு நான் அது எப்போதும் ரீங்காரம் செய்வது இந்த ஐந்துக்கும் மேலே கரும்புவில் அதுதான் எல்லா இந்திரிய சேஷ்டைக்கும் காரணமான மனம் வெறும் பூவையும் கரும்பையும் வண்டையும் வைத்துக்கொண்டு கொண்டு மன்மதன் ஜீவராசிகளையும் இந்திரிய வியாபாரத்தால் இழுத்து தள்ளுகிறான் என்றால் என்ன அர்த்தம் சாக்ஷாத் பராசக்தியின் அனுகிரகம் இருந்துவிட்டால் வல்லவனுக்கு புல்லும் ஆயுதமாகிவிடும் என்று அர்த்தம் உலக லீலை நடப்பதற்கே தேவி அவனுக்கு இந்த சக்தியை அனுகிரகித்தாள் ஆகவே கவித்துவ அழகுக்காக அவன் அவள் புருவத்தை வளைத்து அம்பு எய்வதாக சொன்னாலும் அவள்தான் அவனுக்கும் சக்தி தந்தவள் அவளுடைய சக்தியால் தான் அவன் நம் இந்திரியங்களை வெறித்தோடு செய்கிறான் இதிலிருந்தே அவளுடைய கிருப்பை இருந்தால்தான் இந்த இந்திரியங்களை வசமாக்கி ஓடாமல் நிறுத்த முடியும் என்றும் ஏற்படுகிறது தண்டிப்பது காப்பாற்றுவது இரண்டும் செய்கிறவன்தான் பிரபு நம் கர்மத்துக்காக நம்மை ஆட்டி வைத்து சிக்ஷிக்கிறான் காமனை அதிகாரியாக கொண்டு அவனுக்கும் ஜெயம் வாங்கி தருகிறாள் அந்த காமன் நம்மிடம் வாலாட்ட முடியாதபடி நாம் காம ஜெயம் செய்யவும் அவளே கதி அந்த ரட்சனையை செய்ய வேண்டுமென்றே லோகமாதாவான அவள் எப்போதும் கவலையோடு புருவவில்லை வளைத்து கொண்டு அன்பு என்கிற பானத்தை வீசி பரமேஸ்வரனை கருணையில் திருப்பிக் கொண்டிருக்கிறாள் அம்பாளுடைய கண்களிலிருந்து பொங்குகிற கடாட்சம் ஸ்ரீ ஆச்சாரியாளிடம் பூரணமாக பொலிந்து கொண்டிருந்த போது அவரது வாக்கிலிருந்து ஒரு ஸ்லோகம் வந்தது இதுவும் சௌந்தரியலகரையில் இருக்கிறது த்ரிஎஸ் யாதர தளித்த ருஜா என்ற ஸ்லோகம் அவளுடைய கடாக்ஷம் இல்லாமல் இப்படிப்பட்ட அமிர்தம் போன்ற ஸ்லோகம் பிறக்க முடியாது ஆனால் இந்த ஸ்லோகத்திலோ ஆச்சாரியால் அம்பாளின் கடாக்ஷம் தமக்கு கிட்ட வேண்டுமென்றே பிரார்த்திக்கிறார் தமக்கு கிட்ட வேண்டும் என்று மட்டுமில்லை தமக்கும் கூட கிட்ட வேண்டும் என்கிறார் பக்தியிலும் ஞானத்திலும் சிகரமாக இருந்தும் கூட அகம்பாவமே இல்லாத நம் ஆச்சாரியாள் காமாட்சியின் கடாக்ஷ வீக்ஷண்யத்தின் பெருமையை இன்று ஸ்லோகத்தில் சொல்லுகிறார் அவளுடைய கண் பார்வை எத்தனை தூரமும் தாண்டி விழுமாம் ஒரு தாயார்காரி பச்சை குழந்தைகளை தன் பார்வைக்குள்ளேயேதான் வைத்துக்கொள்வாள் அம்பாளுக்கும் நாம் எல்லாரும் பச்சை குழந்தைகள்தான் பெரிய பெரிய காரியம் சாதித்தவர்கள் அகட விகடம் செய்கிறவர்கள் எல்லோரும் கூட அவளுக்கு பச்சை குழந்தைகள்தான் மிருகங்கள் பட்சிகள் புல் பூண்டு எல்லாவற்றுக்கும் தாயார்காரி அவள் எல்லையில்லாத பிரபஞ்சத்துக்கு அம்மா அவளே இத்தனையும் அவள் பார்வைக்குள் தான் இருக்கின்றன எனவே அவளுடைய கடாட்சத்துக்கும் எல்லை இல்லை அது நீண்டு நீண்டு போய் தகுதியே இல்லை என்று எட்டா தொலைவில் நிற்கிறவர்கள் மீதும் விழுகிறது அந்த கண்கள் பாதி மூடி பாதி விரிந்திருக்கிற நீலோத்பல புஷ்பம் மாதிரி இருக்கின்றனவாம் ஜலத்தில் நனைந்த நீலோத்பலம் மாதிரி பரம சீதளமாக இருக்கிறது அவளுடைய திருஷ்டி நீண்ட நேத்திரங்கள் நீளமான நேத்திரங்கள் குளிர்ந்த நேத்திரங்கள் இதனால் நிலோத்பல உவமிக்கிறார் இப்படி நீள நெடுக எங்கு பார்த்தாலும் போய்கொண்டிருக்கும் உன் கடாக்ஷ பிரவாகத்தில் என்னையும் கூட முழுகும்படியாக செய்தருளேன் என்கிறார் மாம் அபி என்னை கூட என்று சொல்கிறார் எனக்கு உன் கடாட்சம் கிடைக்க நியாயமே இல்லை என்றாலும் தீனமான என்னையும் உன் பார்வையால் ஸ்நானம் பண்ணி வையம்மா என்கிறார் தீனம் மாமபி என்று மிக மிக வினயத்துடன் சொல்கிறார் பரமேஸ்வரர் அவதாரமான ஆச்சாரியால் எனக்கு யோகியதை இல்லாவிட்டாலும் ஏன் கேட்கிறேன் என்றால் இப்படி கடாட்சிப்பதனால் உனக்கு ஒன்றும் நஷ்டம் வந்துவிடவில்லை என்பதாலேயே கேட்கிறேன் என்கிறார் தோஷமுள்ளவர்களை பார்த்தாலும் கூட அவளுடைய பார்வைக்கு தோஷம் வராது எந்த ஹானியும் வராது உனக்கு நஷ்டம் இல்லை என்பது மட்டுமில்லை எனக்கோ இதனால் பரம லாபம் சித்திக்கிறது நான் தன்யனாகிறேன் என்கிறார் அனேநாயம் தன்யோபவதி தனத்தை உடையவன் தன்யன் அம்பாளின் கடாட்சத்தால் அருட்செல்வம் என்ற தனம் கிடைக்கிறது அதற்கு மேல் பெரிய செல்வம் எதுவும் இல்லை தகுதியை பார்க்காமல் கடாட்சிப்பாய் என்றதற்கு ஒரு திருஷ்டாந்தம் சொல்கிறார் பூரண சந்திர ஒளி பிரகாசிக்கிறது அது வித்தியாசம் பாராட்டாமல் எல்லா இடங்களிலும் ஒரே போல் அமிர்தமான நிலாவை கொட்டுகிறது சக்கரவர்த்தியின் மாட மாளிகை நிலாமுற்றத்தில் சந்திரிகையை பொழிகிறது அதேபோல் ஒரே முள்ளுப்புதர் மண்டிய காட்டிலும் நிலவை பொழிகிறது உப்பரிகையில் விழுந்ததால் அரண்மனையின் சௌகரியங்கள் நிலாவை சேரவில்லை காட்டில் விழுந்ததால் அதற்கு முள்குத்தவும் இல்லை இப்படித்தான் அம்பாளின் கடாட்சம் எங்கு விழுந்தாலும் அதற்கு கூடுதல் குறைவு இவை இல்லை என்மேல் அது விழுந்தால் ஒன்றும் குறைந்து விடாது நானோ அதன் ஸ்பரிசத்தால் நிறைந்தவனாகி விடுவேன் உனக்கு ஒரு நஷ்டமும் இல்லாமலே எனக்கு பரமலாபம் கிடைக்கிறது அதனால் என்னையும் உன் கடாட்சத்தில் அம்மா என்கிறார் என்னையும் என்று உம் போட்டு சொன்னது நம்மையெல்லாம் உத்தேசித்து சொன்னதுதான் அம்பாளும் ஈஸ்வரனும் ஆச்சாரியாலும் ஒன்றேதான் அப்படிப்பட்ட ஆச்சாரியால் பரம கருணையினால் நம்மோடு சேர்ந்து நின்று கொண்டு நமக்காக இந்த ஸ்லோகத்தை அனுகிரகித்திருக்கிறார் மனமாற பிரார்த்தித்துவிட்டால் எத்தனை யோக்கியதை இல்லாதவர்களையும் அம்பாள் கடாட்சிக்கிறாள் நிலா போலவும் நீலோத்பலம் போலவும் குளிர்ந்தது அவளுடைய கடாட்சம் அது எவரையும் கைதூக்கிவிடும் என்று நமக்கு காட்டிக் கொடுக்கிறார்